இலங்கையிலிருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என தெரிவித்த sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்திற்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கமளிப்பதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, தற்போது தேசிய பேரழிவாக மாறி இளைஞர் சமூகத்தை போன்றே பாடசாலை மாணவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்து வரும் போதைப்பொருள் வர்த்தகத்தை மையமாக கொண்டு அநேகமான குற்றங்கள் நடப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்ற கும்பல்களின் நிதிப்பலம் என்பது பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு, அரசு பொறிமுறை மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கூட வீழ்ச்சியடைய செய்து நாட்டையும் சமூகத்தையும் அழித்து வருவதாக அவர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் இந்த அச்சுறுத்தலுக்கு இனிமேலும் இடமளிப்பதில்லை என முடிவு செய்துள்ளதாகவும் இதற்காக அனைவரின் பங்களிப்பையும் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் கடந்த காலங்களில் அரசியல் நிழலின் கீழ் சுதந்திரமாக வளர்ந்த இந்த குற்றங்கள் தற்போது நாட்டையும் சமூகத்தையும் கடுமையாக ஆக்கிரமித்துள்ளது என்பதையும் அதற்கு போலீஸ், சுங்கம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட முக்கிய அரசு நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் ஆதரவையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். மீண்டும் இவ்வாறான நிலைமை ஏற்படாதவாறு எதிர்கால சந்ததியினருக்கு இந்த தேசிய பேரழிவை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தினார்.